Neerodai சகாக்களுக்கு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க எழுத்தாளர் ஸ்ரீமொழி வெங்கடேஷ் அவர்கள் எழுதிய வீச்சம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து வீச்சம் அப்படிங்கிற கதை தான். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி சீனிவாசன். இரண்டு நாள் மருத்துவமனைக்கு விடுப்பு எழுதி கொடுத்திருந்தா சந்திரலேகா. ஆனா இந்த இரண்டு நாளும் தனியார் மருத்துவமனைக்கு சென்று வராம அவளால இருக்க முடியாது. குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது அவ நோயாளிகளை போய் பார்த்துட்டு திரும்பி வந்தாகணும். இதையெல்லாம் யோசிச்சபடியே அவசர அவசரமா குளிச்சுட்டு குளியல் அறையில இருந்து வெளியில வந்தா. வெளியில வந்தவ அவ அம்மா கிட்ட, அம்மா டைனிங் டேபிள்ல பார்வதியை டிஃபன் எடுத்து வைக்க சொல்லுங்க, எனக்கு டைம் இல்ல, நான் கிளினிக் போயிட்டு ஏர்போர்ட் வேற போகணும் அப்படின்னு சொன்னபடியே அலமாரியில தனக்கு பிடிச்ச புடவைய தேர்வு செஞ்சுக்கிட்டு இருந்தா. தேர்ந்தெடுத்த புடவைய உடுத்தி முடிச்சுட்டு கண்ணாடியில தன்னைத்தானே ரசிச்சவ திரும்பவும் அவ அம்மா கிட்ட, அம்மா டிஃபன் ரெடி ஆயிட்டா அப்படின்னு கேக்குறா. உணவு ரெடி ஆயிருச்சு சாப்பிடவான்னு அவ அம்மா சொல்லவும் தாயும் மகளுமா சேர்ந்து உணவு மேஜையில உணவருந்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு டொனால்டு ஆஸ்திரேலியால இருந்து வாராருமா அப்படின்னு சந்திரலேகா சொல்லவும், அதனாலதான் நீ இன்னைக்கு டியூட்டிக்கு லீவ் போட்டிருக்கியா அப்படின்னு அவ அம்மா கேட்டாங்க. இல்லம்மா, நான் ரெண்டு கிளினிக் விசிட்ட முடிச்சுட்டு நேரா திருச்சி ஏர்போர்ட் போய் தான் டொனால அழைச்சிட்டு வரணும். அப்பனா அவருக்கு நைட்டு சாப்பாட்டுக்கு நீ என்ன செய்ய போற? தஞ்சாவூர்ல பெஸ்ட் ஹோட்டல் எதுவோ நான் அங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு தன் அம்மா கிட்ட பதில் சொன்னபடியே சாப்பாடை முடிச்சுட்டு வேகமா கார் எடுத்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சு. டொனால்ட் மிகப்பெரிய விஞ்ஞான தொழில்நுட்பன். அவனுக்கு பல லட்சம் சம்பளத்துல வேலை. உலகம் முழுவதும் சுத்திக்கிட்டு இருக்கிறவன். அப்படிதான் ஒரு தடவை அமெரிக்கா போயிருந்தப்போ ஏர்போர்ட்ல இவளுக்கு பழக்கமானான். சில நிமிடங்கள் தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி அவங்க மின்னஞ்சல்ல பேச ஆரம்பிச்சாங்க. இந்தியாவுக்கு வரணும், இந்தியாவை சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற தன்னோட ஆசைய எப்போதுமே அவன் அவகிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனோட இந்த அன்பும் விசாரிப்பும் இவளுக்குள்ள காதலா மாறுச்சு. கார் தஞ்சாவூர் மேல வீதியிலிருந்து தெற்கு மங்கலம் செல்ல திரும்பிச்சு. தஞ்சாவூர் இப்ப முன்ன போல இல்ல. அதனோட இயல்பான வரலாற்று சுவடுகளை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு தன்னை நவீன மயத்துக்குள்ள புகுத்திக்குச்சு. அந்த நவீனமயமான தஞ்சாவூருக்குள்ள இருந்து அவ வெளியில வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. கார் ஒரு வழியா அவளோட தெற்கு மங்கலம் கிளினிக் கிட்ட வந்து நின்னுச்சு. காரை விட்டு அவசரமா உள்ள இறங்கி நோயாளிகளை பார்த்து முடிச்சான். அங்க இருந்து மறுபடியும் மற்றொரு மருத்துவமனைக்கு சென்று அங்கேயும் நோயாளிகளை பார்க்க ஆரம்பிச்சா. தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருச்சி விமான நிலையம் நோக்கி காரை இயக்க ஆரம்பிச்சா சந்திரலேகா. இந்நேரம் டொனால்ட் வந்திருப்பானா? வந்திருந்தா அவனை நான் எப்படி வர வைக்கிறது? கை கூப்பியா? அப்படி இல்லைன்னா கை கொடுத்தா? இல்ல சீச்சி அதெல்லாம் யோசிக்க கூடாது அப்படின்னு தனக்குள்ளேயே நாக்கு கடிச்சுக்கிட்டா. காரோட வேகத்துக்கு இணையா அவளுடைய எண்ணங்களும் ஓட ஆரம்பிச்சது. பொதுவா பயணம் இப்படித்தான் இருந்திருக்கும். ஆஸ்திரேலியால இருந்து ஏதாவது ஒரு பிளைட்டை பிடிச்சி மற்றொரு நாட்டுக்கு வந்து இறங்கியிருப்பான். அங்க இருந்து இன்னொரு பிளைட்டை பிடிச்சி திருச்சிக்கு வந்து சேர்ந்திருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டவ எதுனாலும் சரி அது அவ வந்து சொன்னாதான் தெரியும். அவ வந்து சொல்லலாம், இல்ல சொல்லாம கூட இருக்கலாம். இப்படி தனக்குள்ளேயே பேசிக்கிட்டே திருச்சி விமான நிலையம் நோக்கி வந்தான். விமான நிலையம் வந்ததும் அவனோட பேர் தாங்கின பலகையை எடுத்துக்கிட்டு பயணிகள் வர்ற இடத்துல அவனுக்காக காத்திருந்தான். சத்தமே இல்லாம அவ பின்னால வந்து ஹாய் how are you அப்படின்னு கேட்டான்.
அவனோட குரலை கேட்டதும் விகித்து போய் நின்னா சந்திரலேகா. அன்னைக்கு பார்த்தா அதே தோற்றம் தான். அவனுடைய தோற்றத்துல எந்த மாற்றமும் இல்ல. மாறாத புன்னகையோட அவன் சிரிக்கவும் பதிலுக்கு இவளும் சிரிக்கிறா. நீண்ட நேரமா காத்திருக்கியா அப்படின்னு ஆங்கிலத்துல அவன் கேட்டான். இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்தேன். என்னை பாக்குறதுக்காகவும் என் ஊரை பாக்குறதுக்காகவும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சந்திரலேகா சொல்லவும் புன்னகையை மட்டுமே அவன் பதிலா கொடுக்கறான். தன்னோட உடைமைகளை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அவளோட கார் டிக்கில வைக்கிறான். நானே வைப்பேனே, எதுக்கு உங்களுக்கு இந்த சிரமம் அப்படின்னு அவ கேட்கவும், பரவாயில்ல இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரோட முன் சீட்ல ஏறி அமர்றான். நான் உங்களுக்கு தஞ்சாவூரை முழுமையுமா சுத்தி காட்டுறேன் அப்படின்னு சந்திரலேகா சொல்லவும், திருச்சியில சுத்தி பார்க்க என்ன இருக்கு அப்படின்னு டொனால்ட் கேக்குறான். இங்க ஸ்ரீரங்கம் கோவில், கல்லணை, அம்மன் கோவில் இப்படி நிறைய இருக்கு அப்படின்னு சந்திரலேகா சொல்லவும், அப்படின்னா முதல்ல இதை சுத்தி பார்க்கலாம், அதுக்கப்புறம் நாம தஞ்சாவூருக்கு போகலாம் அப்படின்னு டொனால்ட் பேச்ச நிப்பாட்டுறான். மறுபேதும் சொல்லாம அவளும் காரை இயக்க ஆரம்பிச்சிடுறான். முதல்ல இவனை சமயபுரம் கோவிலுக்கு தான் கூட்டுட்டு போகணும். அங்க கூட்டு போனோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு சமயபுரம் கோயிலை நோக்கி காரை இயக்க ஆரம்பிக்கிறான். போற வழி எங்கும் அவனோட பயண கதைய சொல்லிக்கிட்டே வாரான் டொனால்ட். கார் கோவிலை நெருங்கவும் கோவில் வாசல்ல பூஜை பொருட்கள் விற்கிற கடைகள் எல்லாம் இருந்தது. அங்க அரைச்சுக்கிட்டு இருந்த சந்தன மணம் அந்த இடம் பூரா நிரம்பி வழியவும் சந்தன மணம் கமழ்ந்துகிட்டே இருந்தது. அந்த மணத்தை நுகர்ந்ததும், அடேங்கப்பா என்ன இது நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொன்னான் டொனால்ட். அதை கேட்டதும் சந்திரலேகாக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சரி, இந்த வாசம் இவனுக்கு பிடிக்கல போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டா சந்திரலேகா. பிறகு ஊதுபத்தி வித்துக்கிட்டு இருந்த இடத்துக்கு போனதும் இதே விமர்சனத்தை மறுபடியும் வச்சான் டொனால்ட். அவளுக்கு பயம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை இது ஒரு வகையான மனநோயா இருக்குமோ அப்படின்னு நினைச்சவ அவங்கிட்ட எதுவுமே கேட்கல. கோயிலை சுத்தி காட்டிட்டு வெளியே வந்தா. அடுத்து எங்க அப்படின்னு அவன் கேட்ட கேள்விக்கு கல்லணை அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் பதிலா வந்துச்சு அவகிட்ட இருந்து. கார் கல்லணையை நோக்கி போய்கிட்டே இருந்தது. இடைப்பட்ட தூரத்துல ரெண்டு ஒரு பேர் முள்ளு காட்டுக்குள்ள எட்டி பார்த்தபடியே இருந்தாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சந்திரலேகாவும் இறங்கி போறா. அவ போகவும் அவ பின்னாடியே டொனால்டும் போனான். ஒரு பெண்ணோட பிணம் அழுகிய நிலையில அங்க இருக்கிறத பார்த்ததும் மூக்க பொத்திக்கிட்டு திரும்ப ஓடி வந்துட்டா. நாத்தம் குடலை புடுங்குச்சு. திரும்பி பாக்குறா, டொனால்டு மூக்க பொத்தவே இல்ல. அந்த நாத்தத்தை அவன் ஒரு பொருட்டா கூட மதிக்கல. சந்திரலேகா டொனாலையே கவனிச்சுக்கிட்டு வந்தா. கார்ல ஏறினதும் பொறுமை தாங்காம அவங்கிட்ட கேட்கவும் செஞ்சுட்டா. மிஸ்டர் டொனால்ட், மிக அருமையான நறுமணத்தை நாற்றம் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா இந்த சகிக்க முடியாத பிண வாடைக்கு நீங்க எதுவுமே சொல்லலையே, மூக்க கூட மூடலையே, ஏன் அப்படின்னு கேக்குறா. அவன் அவளை கூர்மையா பார்த்துட்டு பிறகு மென்மையா சிரிச்சான். நீங்க சொன்ன சந்தனம், பத்தி, ஜவ்வாது மலர்களோட நறுமணங்கள் எல்லாமே உங்களோட உடல்ல இருந்து நீங்களே உற்பத்தி செஞ்சது கிடையாது. உங்க உடல்ல அது இயற்கையா தோன்றுன நறுமணங்களும் கிடையாது. அப்படித்தானே? தாவரங்கள் விலங்குகளுடைய உடல்ல உள்ள சொத்துக்கள் தான் இந்த நறுமணங்கள் எல்லாம். இந்த நறுமணங்கள் எல்லாம் மிருகங்களும் தாவரங்களும் அழுகும் போது வர்ற வாசம் தான். அது உங்களுக்கான சொத்து கிடையாது. ஒண்ணு நீங்க அதையெல்லாம் ஏமாத்தி பிழைக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா அதுகளுக்கு ஆறாம் அறிவு இல்லாததுனால அவங்கெல்லாம் உங்ககிட்ட ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. டொனால் இப்படி சொல்லவும், இயற்கை நமக்கானது தானே அப்படின்னு சந்திரலேகா கேக்குறா. அப்படின்னா இயற்கை உங்களுக்கு அனுமதி கொடுத்துச்சா? உங்களோட உண்மையான வீச்சம், அதாவது நாற்றம் எது தெரியுமா? இப்ப மூக்க மூடிக்கிட்டு நீங்க வந்தீங்க தெரியுமா, அந்த பிண நாத்தம் தான், அதுதான் உண்மையான நாற்றம். இத நம்ம மனசு ஒருபோதும் ஏத்துக்கிடாது. ஒரு மரத்தோட உடம்பு, ஒரு மலரோட மரணம் நமக்கு நறுமணமா தெரியுது. ஆனா நம்ம உடம்போட மரணம் நமக்கு நாற்றமா மட்டும்தான் தெரியுது. நமக்கான வாசம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எல்லாமே இன்னொன்னுல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. இந்த உண்மையை நம்ம மனசு ஒருபோதும் ஏத்துக்காது. இத பத்தி நான் நிறைய நாள் யோசிச்சு